பக்தி நேயர்களுக்கு வணக்கம்.
பைட்ஸ் கொடுக்கும்போது பார்த்திருந்தோம், நிறைய பேர் வந்து குடும்ப பிரச்சனையால வந்ததை விட எனக்கு மூட்டு வலி இங்க வந்து சரியாயிருக்கு, வயிறு வலி அல்சர் சரியாயிருக்கு, கிட்னி ப்ராப்ளம் சரியாயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றீங்க?
வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு வாட்டி வரும்போதே அவங்கள பார்ப்பேன். அவங்களுக்கு வந்து இது வந்து வைத்திய சம்பந்தப்பட்டதா, இல்ல வந்து பேய் பிசாசம் சம்பந்தப்பட்டதா, இல்ல மாந்திரீகம் சம்பந்தப்பட்டதா அப்படிங்கிறது அவங்கள நேர்ல பார்த்தம்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கேத்த மாதிரி அல்சர் நோய்னாக்கா அல்சருக்கு வந்து நம்ம மூலிகையை கொண்டு ஆஹ் நம்ம மருந்து கொடுப்போம். அது சரியாயிட்டு வரும். மூணு வாட்டி மருந்து சாப்பிடணும். அதே மாதிரி மூட்டு வலிக்கு நான் சொன்ன மாதிரி தைலத்தை, அதாவது எண்ணெயில, நல்ல எண்ணெயில வந்து எந்திரம் போட்டு அவங்களுக்கு ஓதி கொடுப்பேன். அதை எடுத்துன்னு போயிட்டு பூண்டு பல்லு போச்சு போட்டுட்டு அவங்களுக்கு காய்ச்சி தேய்க்க சொல்லுவேன். தேய்ச்சிட்டு வரும்போது அவங்களுக்கு குணமா குணமடைஞ்சிருக்காங்க. அதுதான் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நான் போன வாட்டி வந்தேம்மா, வாங்கிட்டு போனேன், நான் நல்லா இருக்கேன் அப்படின்ட்டு. ஏன் சிம்பிளான மெத்தட், நம்ம நிறைய செலவு பண்ண வேண்டிய அவசியங்கள் இல்லை. இதுல ஈஸியா நம்ம அவங்களுக்கு வீட்டுல இருந்தபடியே தீர்வு கண்டுக்கிறதுக்கான விஷயங்கள் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பயன்படுத்திட்டு இருக்காங்க. ரொம்ப வயசானவங்க எனக்கு மடக்கி உக்கார முடியல, உக்காந்தா எந்திரிக்க முடியல, மூட்டு வந்து ரொம்ப வலியா இருக்கு, தாங்க முடியல, முட்டி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க, இல்ல வெரிகோஸ்னால என் காலெல்லாம் வந்து வீணா போச்சு, எனக்கு காலை எடுத்து வைக்க முடியலன்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் இதுதான் வந்து வைத்திய முறையா நான் கொடுத்துட்டு இருக்கேன். அதே மாதிரி உள்ளுக்கு வந்து ரத்தம் சுத்திகரிக்கிறதுக்கு மூலிகைகள் கொடுக்குறோம். என்ன மாதிரி மூலிகைகள் அப்படின்னா, முதல்ல நம்ம அதுல பயன்படுத்துறது துளசி, அருகம்புல், ஓகேங்களா, நன்னாரி விதைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள். அதுவும் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு போனா சொல்லிட்டு போகலாம். அந்த மாதிரி மூலிகைகள் கொண்டு ப்ரிப்பேர் பண்ணி இறை மந்திரத்தை கொண்டு உச்சரித்து அவங்களுக்கு கொடுக்கும்போது கியூர் ஆயிட்டு வருது, குணமாயிட்டு வராங்க. அதுதான் நீங்க பாத்தீங்க.